வணக்கம் சார். இளம்பிள்ளையிலிருந்து வந்திருக்கிறீங்க.
ஆ
நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்புல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க, நீங்களும் பண்ணியிருந்தீங்க, மேடமும் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அதுல எப்படி எதுக்காக சேரணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஸோ சோப்பை பற்றி எனக்கு இன்னும் தெரியாது. அது எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராசஸில் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் நான் செல்ஃபாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எப்படின்னு தெரியாது. சரி, இதை வந்து உங்களுக்கு வந்து ஜென்யூனாக நல்லா போயிட்டு இருந்தது. எனக்கு வந்து சரி இதை கற்றுக்கலாம்னு சொல்லி ஒரு idea short and within three two டேஸில் வந்து டிசைட் பண்ணி வந்தது சார். ஸோ ஆன்லைனில் அட்டன் பண்ணது அதுலேயும் எனக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸு நிறையா சோசியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஓப்பன் டாக்காக வந்து நீங்கள் பேசுனீங்க. ஸோ அதில் வந்து உண்மை புரிதல் எனக்கு இருந்தது. சரி அட்டன் பண்ணணும்னு சொல்லி தான் அதை அட்டன் பண்ணது. எக்ஸ்பெக்ட் பண்ண விட நிறையா விஷயத்தை தெரிஞ்சிட்டேன். அதாவது நேச்சரோட அதுக்கு அகேன்ஸ்டாக தவறுதலாக என்னென்ன மார்க்கெட்டிங் போயிட்டுருக்கோ அதை நாங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணி அதை நாம் சஃபர் ஆகிட்டு இருக்கோம். அதனால வந்து எனக்கு ஒரு புரிதல் கிடைச்சது. அதே நேரில் வந்து நீ ஐவின்னு சொல்லி இது பண்ணது எத்தனை சோசியல் மீடியா அந்த மாதிரி ஐவி விசிட்டு யாரும் அலோவ் பண்ணதில்லை. அது ஒரு சீக்ரெட்டாக வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. அதையும் நீங்கள் ஓப்பன் மார்க்கெட்டாக வந்து இங்கே சொல்லி இது காமிச்சு எனக்கு இதுதான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் இங்கே வந்து கற்றுக்கிட்டதில் இன்னும் புரிதல் வந்து எனக்கு சில சந்தேகங்கள் வந்து நிவர்த்தியாகி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஓ சோப்பினுடைய அந்த நீங்கள் டிமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி அதை காமிச்சிக்கிறப்போ வந்து எனக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சுங்க சார்.
ரிவர்சல் ரிவர்சல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க சார்.
ரிவர்சல் ரிவர்சல் ரிசல்ட்டை எடுத்து காமிக்கிறப்போ ஸோ இப்படி தான் இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து ஏமாந்துட்டோங்கிற இதை வந்து இனிமேட்டு வந்து அந்த தவறுகள் பண்ணக்கூடாது, நாங்கள் கற்றுக்கிட்டதை அந்த நாலு பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற மைண்ட் செட்டிங் வந்து இன்னும் இதுக்கு மேலே என்ன ஃபர்தராக எப்படி டெவலப் பண்ணிட்டு கொண்டு போன ஒரு மைண்ட் செட்டிங்கில் இருக்குது சார் ரிசல்ட்.
இப்ப நம்ம கிளாஸ்ல சொல்லி கொடுத்ததுக்கும் இங்க வந்து மெஷர்மெண்ட் சொன்னதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருந்ததுங்களா?
ம் சேம் மெஷர்மெண்ட்டு, சேம் கான்செப்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் சார். அதில் ஒன்று கிளாஸ்ல ஒன்று நேரில் ஒன்று அப்படின்னு ஒன்று சீக்ரெட் இல்லை. அதில் எல்லாமே ஓப்பன் டாக் அதே மாதிரி தான் இருக்குது.
சரிங்க. இந்த ஆயில் ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்தீங்க, என்சைம்லாம் பார்த்தீங்க, அதனுடைய கருத்து உங்களுடைய கருத்து?
ஹண்ட்ரட் ஆமாம் சார், கண்டிப்பாக. ஆ மிக சிறப்பாக இருந்தது சார். நீங்கள் சொன்ன அந்த முப்பது அறுபது தொண்ணூறுங்கிறதுல மேக்ஸிமம் வந்து நாங்கள் என்சைம் டைப்பில் கொண்டு போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபியூச்சரில் வந்து என்சைம் கான்செப்ட் இருக்கிறப்போ அதில் வந்து இன்னும் அதில் என்ன மேலே என்ன டெவலப் பண்ணி போகலாங்கிறது ஆர்வம் வந்து இன்னும் நம்மளுக்கு தூண்டுது சார். அது
இப்போ வந்து பார்த்தீங்க கிளாஸ், இதை விட எக்ஸ்ட்ரா ஏதாவது இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும் ஏதாவது நீங்க கருத்து பதி பதிவிடுறீங்களா?
ஆ பார்த்த வரைக்கும் நல்லா சிறப்பாக இருந்தது சார்.
ம்,
ஏன்னா ஃபேக்ட்ரி என்ன நாம்ஸ் பிரகாரம் வர்ற கஸ்டமரையோ விசிட்டுக்கு வர்றவங்களுக்கு எப்படி ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே என்ன எனக்கு சொல்கிறதுக்கு என்னன்னு தெரியல. எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் சார் இருக்குது,
உங்களுக்கு திருப்திகரமா இருக்குது.
திருப்திகரமாக இருக்குது.
சரிங்க சார். உங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்திலிருந்து வேற எந்த மாதிரியான உதவிகள் வேணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
புதிகள் வேணால் இது வந்து நாங்கள் சோப்பு மேக்கிங் சொல்லிட்டேன். பட் ஆனால் சோப்பு மேக்கிங் உண்டான ரா மெட்டீரியல் வந்து நாங்கள் தேவைக்குன்னா உங்ககிட்ட நான் அணுகிறப்ப நீங்கள் நம்மளுக்கு தடையில்லாமல் கொடுத்தீங்கன்னா நம்ம சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இல்லை சார், இப்போ நம்ம கிட்ட இருக்கிறவங்களே வந்து சார் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்ககிட்ட என்ன இருக்குது.
ம்
விளக்கெண்ணைக்கு தாராபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, அவங்ககிட்ட இருக்குது.
ம்
கேஸ்ட் ஆயிலுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்குறோங்க.
ஆ
அந்த மாதிரியான நேரடியான தொடர்பு நாங்கள் உண்டு உண்டு பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஆமாம் சார். அது வந்து இங்கே சில லிங்க்கு எனக்கு கிடைச்சிருக்கு.
சரிங்களா?
நீங்கள் சொன்ன அந்த ரா மெட்டீரியல் அது நம்மளுக்கு நிறைய உபயோகமாக இருக்கும் சார். அது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு இது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாற் போல நீங்கள் பக்கத்துக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு குவாலிஃபைடு இங்கே கிடச்சிருக்குதுங்களா?
ம்
இங்கே வந்து
அது நாங்கள் ஃபஸ்ட்டு அதான் சார் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சாம்பிள் டெவலப் பண்ண சோப்பில் நீங்கள் உங்கள்கிட்ட காமிச்சேன். அதை நீங்கள் தரத்தை சொன்னீங்க. அந்த தரத்தை வச்சு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. ஸோ அதை நாம் பண்ண முடியும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் என்னாலுக்குள்ளே வந்திருக்கு சார். அது ஒரு ஒரு விஷயம் பதிவு பண்ண விரும்புகிறேன் சார். அதாவது இப்போ சோப்பு வந்து நீங்கள் கேட்டால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறப்போ ஆன்லைனில் பே பண்ண அனுப்பிச்சிட்டீங்க. சில வந்து கொடுத்தோமா அனுப்பிச்சோமா இல்லைங்க. ஏ டு செட் கன்சியூமர்கிட்ட போய் யூஸ் பண்ணி அதனுடைய ஃபீட்பேக் எடுக்கிற வரைக்கும் வந்து உங்கள் டீம் வந்து நல்லாவே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி உள்ள ஃபேக்ட்ரி அவிக்குன்னு வந்தக்குள்ள உள்ள சிஸ்டமேட்டிக் ஃபேக்ட்ரி நாம்ஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணி அதோட இன்னும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க சார். அந்த சர்வீஸ் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
Sir customer satisfaction.
Customer satisfaction ஆ
ஒரு பொருள் வந்து உற்பத்தி பண்ணி அவங்க கிட்ட அந்த பொருள் போய் சேர்ற வரையிலும் அது வந்து நம்ம பொருளாக பாவிக்கணும், ஃபாலோ பண்ணுறோம்.
பொருளாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி, அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அது கொடுத்துட்டு அதை நம்ம வேலை கொடுத்தா மார்க்கெட்டிங் பண்ணமா போதமா இல்லாமல் அது போய் சேர்ந்து யூஸ் பண்ணி அது எப்படி அதனுடைய ப்ளஸ் நிறைவு நிறை குறை எது அதை கேட்டு அதை அடுத்து நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்னு ஒரு கான்செப்டை வச்சுருக்கீங்களா, அது வந்து எனக்கு ரொம்ப திருப்தி.
நீங்கள் ஆரம்பத்தில் ஆன்லைன் கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களை தேர்வு செய்கிறப்ப எங்ககிட்ட சோப்பு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தானே கிளாஸ்க்கு வந்தீங்க.
கண்டிப்பாக சார். உண்மையாக ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு சோப்பில் ரெண்டு சோப்பில் அஞ்சு வெரைட்டியில் அஞ்சு விதமான ஆயில் பேஸு என்சைம் பேஸு இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி அதன் தரம் வந்து எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு புரிதல் தேடல் ஆரம்பம் இன்னும் ஜாஸ்தியாக ஆனிச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களை நான் செலக்ட் பண்ணேன்.
நன்றி சார். நீங்கள் பாருங்கள், மேற்கொண்டு என்ன தகவல் வேணும்னாலும் நம்ம டீம் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன பொருள் வேணும்னாலும் அவங்க மேடம் வந்து பேசுகிறப்ப உங்களுடைய அவங்களுடைய நம்பர்ஸு எல்லாமே கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா நாங்கள் கொடுக்கறத விட நேரடியாக அவங்க கொடுக்கறது பண்ணுறது உங்களுக்கு சௌரியமாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். சௌகரியமாக இருக்கும்.
சரிங்களா? பாருங்கள், மறுபடியும் உங்களை வேணுங்கிறத நீங்கள் எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ண நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம்.
ஓகே சார், நன்றி சார்.
சரிங்களா? நன்றி சார்.
மகிழ்ச்சி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சோப்பு சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் வேணும்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரை நம்மளுடைய யூடியூப் லைவ்லேயே உங்களுக்கு நம்ம பயிற்சியும் இருக்குதுங்க. அதை வந்து நீங்க பயன்பெறுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.